என் உயிரிலும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே, அனைவருக்கும் வணக்கம்.
என்னதான் நான் இப்படி பேசினா கூட நம்ம கலைஞர் ஆயிர முடியுமா? அதாவது கலைஞர் வந்து எவ்வளவு பெரிய மாமனிதர். ஸோ அவர் வந்து அவரை பத்தின டாபிக் தான் இன்னைக்கு பேச போறோம். இந்த வார்த்தையால பல கோடான கோடி மக்களை வந்து தன்வசம் ஈர்த்தவருங்க. அது மட்டும் இல்ல, அவர் வந்து தமிழ் மேல அவ்வளவு லவ் பண்ணியிருக்காருங்க. தமிழ் மீது தீராத பற்று கொண்டவர் முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர்கள். அவர்களை பத்தி தான் இந்த வீடியோல பேச போறோம். திருக்குவளை அப்படிங்கிற ஒரு சின்ன கிராமங்க. அந்த கிராமத்துல பிறந்து 5 முறை தமிழ்நாட்டோட முதலமைச்சரா இருந்திருக்கிறாருங்க. 75 படங்களுக்கு கதை, திரைக்கதை, வசனம் இதெல்லாம் எழுதியிருக்காருங்க. 15 நாவல்கள், 20 நாடகங்கள், 15 சிறுகதைகள், 210 கவிதைகள் எழுதியிருக்கக்கூடிய மிக பெரும் தமிழாற்றல் பெற்றவர் தான் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள். உடன்பிறப்பே அப்படிங்கிற தலைப்புல மடல்கள்லாம் எழுதியிருக்காரு. சோ இன்ட்ரடக்ஷனே இவ்வளவு பெருசா இருக்கு அப்படின்னா நம்ம பேசக்கூடிய நபர் எவ்வளவு பெரிய மாமனிதரா இருப்பாரு அப்படின்னு நினைச்சு கூட பார்க்க முடியாதுங்க. சோ இந்த ஒரு எபிசோட்ல அவரை பத்தி பேசி முடிக்க முடியுமான்னு கூட எனக்கு தெரியல. ஏன்னா அவர் எழுதியிருக்கக்கூடிய கவிதைகளாகட்டும், அவர் எழுதியிருக்கக்கூடிய இலக்கியங்களாகட்டும், அந்த அளவுக்கு அவர் ரொம்பவுமே ஃபேமஸான எழுத்தாளர், பேச்சாளர், வசனகர்த்தா அப்படின்னு சொல்லி பல வகையிலையும் தன்னோட சிறப்பம்சத்தை கொண்டிருக்காரு. அதே மாதிரி அரசியல்லையும் சரி, அதே மாதிரி வந்து சினிமாலையும் சரி, பல இடங்களை வந்து இவர் பிடிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லலாம். கலைஞர் அவர்களை பத்தி தான் இன்னைக்கு ஃபுல் டீடைல் பேச போறோம். இது ஸ்டோரி டெல்லிங் நிகழ்ச்சி. நான் உங்கள் Salemsuryaprakash. இவரோட பூர்வீகம் நாகப்பட்டினம் மாவட்டத்துல திருக்குவளை அப்படிங்கிற ஒரு சின்ன கிராமங்க. அந்த ஊர்ல பிறக்கிறாருங்க. இவரோட அப்பா முத்துவேல், இவரோட அம்மா வந்து அஞ்சுகம். சோ இவர் வந்து ரொம்பவுமே ஏழ்மையான ஒரு குடும்பத்துல பிறக்கிறாரு. இவரோட சிறு வயசுல இருந்தே இவருக்கு வந்து தமிழ் மீது தீராத பற்று கொண்டவரா இருந்திருக்காரு. அதே மாதிரி நாடகங்கள், வசனங்கள் எழுதுறதுலயும் சரி, அதை நடிச்சு காட்டுறதுலயும் சரி, ரொம்பவுமே ஒரு ஆர்வம் கொண்டவரா தான் இவர் வளர்ந்து வந்திருக்காரு. 1924 ஜூன் 3 இவர் பிறக்கிறாரு. தொடக்க கல்வியை திருக்குவளையிலையும் உயர்நிலை பள்ளியை திருவாரூர்ல நாட்டாமை கழக உயர்நிலை பள்ளி அப்படிங்கிற ஸ்கூல்ல படிக்கிறாரு. ஸ்கூல்ல கடைசி வருஷம் வந்து ஃபெயில் ஆயிடுறாருங்க. பொதுவா இவர் நான்வெஜ் விரும்பி சாப்பிடக்கூடியவரா இருந்தால் கூட பின்னாட்கள்ல வந்து இவர் வெஜிடேரியனா ரொம்பவுமே விரும்பி சாப்பிட ஆரம்பிச்சிருக்காரு. தன்னோட சின்ன வயசுல யோகா, நடைப்பயிற்சி எல்லாம் வந்து செஞ்சுட்டு வந்திருக்காரு. தன்னோட டீனேஜ் வயசுல அங்க இருக்கக்கூடிய மாணவர்கள் எல்லாம் ஒருங்கிணைச்சு திருவாரூர் தமிழ்நாடு தமிழ் மாணவர் சங்கம் அப்படிங்கிற ஒரு இளைஞர் மறுமலர்ச்சி அமைப்பை 1944 உருவாக்குறாரு. அவரே அதனோட தலைவராகவும் ஆகிறாரு. இளைஞர்கள் அவர்களுடைய பேச்சாற்றலையும் எழுத்தாற்றலையும் வளர்த்துக்கிறதுக்கு அது மிகவும் உதவியா அமைஞ்சிருந்தது. மாணவர் நேசன் என்ற கையெழுத்து பத்திரிகையை உருவாக்கி மாணவர்களை ஒன்று திரட்டுறாரு. ஆரம்ப காலத்துல முரசொலி பத்திரிகை எல்லாம் வர்றதுக்கு முன்னாடி ஒரு துண்டு வெளியீடு மாதிரி வெளியிட்டாங்க. அதை வந்து 1942 வெளியிட்டாருங்க. அதனோட ஃபர்ஸ்ட் இயர் செலிப்ரேஷனை ஐயா அன்பழகன் அவர்கள், நெடுஞ்செழியன் அவர்கள், மதியழகன் அவர்கள் எல்லாம் கூப்பிட்டு மாணவர் மன்ற அணிகளோட சேர்ந்து செலிப்ரேஷன் பண்றாரு. பத்மாவதி என்பவரை கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. அவருக்கு பிறந்த குழந்தை தான் மூக்கா முத்து அப்படிங்கிறவரு. அவங்களும் வந்து சில வருடங்கள்ல பத்மாவதி அவங்களும் இறந்துடுறாங்க. அதற்கு பிறகு தயாளம்மாள் அவர்களை இரண்டாவதா திருமணம் பண்ணிக்கிறாரு. அவருக்கு பிறந்த குழந்தைகள் தான் மூ க அழகிரி, மு க ஸ்டாலின், செல்வி, மு க தமிழரசு, சோ இது போன்று 4 குழந்தைகள் வந்து பிறக்கிறாங்க. அதன் பிறகு தென்னார்காடு மாவட்டத்துல ஸ்ரீமுஷ்ணம் அப்படிங்கிற இடத்துல ராஜாத்தி அம்மாள் அப்படிங்கிறவங்கள பாக்குறாரு. சோ அவங்களும் நிறைய படங்களை நடிச்சிருக்கிறாங்க அந்த காலத்துலலாம். அதே மாதிரி நிறைய நாடகங்களையும் நடிச்சிருக்காரு. சோ கலைஞரும் அவங்களும் சேர்ந்து வந்து நிறைய நாடகங்களை நடிக்க ஆரம்பிக்கிறாங்க. கண்ணதாசன் தயாரிச்ச கருப்பு பணம் அப்படிங்கிற படத்துல 2 பேரும் சேர்ந்து நடிக்கிறாங்க. 1966ல காகித பூ என்ற படத்துலயும், அது மட்டும் இல்லாத பல படங்கள்லயும் கலைஞர் அவர்களும் ராஜாத்தி அம்மாள் அவர்களும் சேர்ந்து நடிச்சிருக்காங்க. சோ இதனால 2 பேர்த்துக்கு இடையில காதல் வருதுங்க. சோ அதனால 2 பேரும் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. சோ அவருக்கு பிறந்த குழந்தை தான் கனிமொழி அவர்கள். கலைஞர் அவர்கள் தன்னோட 20வது வயசுல ஜூபிட்டர் பிக்சர் அப்படிங்கிற இடத்துல திரைக்கதை வசனம் எழுதுற ஒர்க் பண்ணிட்டு வர்றாரு. கலைஞரோட முதல் படமான ராஜகுமாரி அப்படிங்கிற படம் அன்னைக்கு வந்து செம அளவுல ஹிட் ஆகுதுங்க. ரொம்பவுமே நல்ல ஒரு ஸ்டேஜ்க்கு இவர் வர ஆரம்பிக்கிறாரு. அதற்கு பிறகு அவர் 60க்கும் மேற்பட்ட படங்கள்ல தான் நடிக்கிறாரு. நீதி கட்சியோட பேச்சாளராக இருக்கக்கூடிய அழகிரிசாமி அப்படிங்கிறவரு அவரோட பேச்சாளர் ஈர்க்கப்பட்ட கலைஞர் அவர்கள் தன்னோட 14வது வயசுல இருந்து கட்சியில ஈடுபட ஆரம்பிக்கிறாரு. அரசியல் சமூக இயக்கத்துல தீவிரமா செயல்படுறாரு. கள்ளக்குடி ஆர்ப்பாட்டத்துல 1953ல அவர் ஈடுபடுறாரு. அதென்ன கள்ளக்குடி ஆர்ப்பாட்டம் அப்படின்னு சொல்லி நீங்க கேட்கலாம். அதாவது நான் வந்து எனக்கு தெரிஞ்சது இப்ப வந்து நல்லாவே தெரியும் கள்ளக்குடி ஆர்ப்பாட்டம் என்ன அப்படின்னு சொல்லி. இதை கேட்டுட்டு இருக்கிறவங்களுக்கு சிலருக்கு தெரியலாம். நான் வந்து சின்ன பையனா இருக்கும்போது ஒரு பாட்டு கேட்பேன். அதாவது டிஎம்கே வந்து சாங்கெல்லாம் ஓடிட்டு இருக்கும். அப்போ ஒருத்தர் பாடுவாரு, இஸ்லாமியர் ஒருத்தர், கள்ளக்குடி கொண்ட கருணாநிதி வாழ்கவே சோ அப்படின்னு பாடுவாரு. அப்ப எனக்கு தெரியாது என்ன கள்ளக்குடி அப்படின்னு சொல்லிட்டு. இப்பதான் எனக்கு தெரியுது அந்த டீட்டெயில் என்ன அப்படின்னா, அதாவது நார்த் இந்தியாவை சேர்ந்த ஒரு சிமெண்ட் ஃபேக்டரிங்க. அது வந்து கள்ளக்குடி அப்படிங்கிற இடத்துல வந்து அந்த சிமெண்ட் ஃபேக்டரி அமைக்கிறாங்க. அந்த சிமெண்ட் ஃபேக்டரி என்னன்னா பேர் வந்து பின்னாட்கள்ல சேஞ்ச் பண்றாங்க. ஆரம்பத்துல சிமோகிராம் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துக்கு பேர் வருதுங்க. அதற்கு பிறகு டால்மியாபுரம் அப்படின்னு சொல்லி பேர் வைக்கிறாங்க. இந்த பேர் வேணாம் அப்படின்னு சொல்லி எதிர்த்தவங்க என்ன பண்றாங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஆரம்பத்துல ரயில்வேக்கு முன்னாடி மறிக்கிறாங்க. அங்க இருக்கக்கூடிய ரயில்வே ஸ்டேஷன்ல இருக்கக்கூடிய பெயரை அழிக்கிறாங்க. அதனால போராட்டத்துல ஈடுபடுறாங்க. அந்த போராட்டத்துல வந்து 2 பேர் இறந்துடுறாங்க. அதனால கலைஞர் அவர்கள் கைது செய்யப்படுறாரு. சோ அதனாலதான் வந்து கள்ளக்குடி கொண்ட கருணாநிதி அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சொல்றாங்க. அந்த பாடல்கள்லயும் வருது. சோ அதனாலதான் கள்ளக்குடி போராட்டம் அப்படின்னா இதுதாங்க. ஹிந்தி திணிப்பை எதிர்த்து மாநாடு சென்னையில ஒண்ணு நடத்துறாங்க. சோ அதை கண்டிச்சு அண்ணாதுரை அவர்களை வந்து நவம்பர் 16 அன்னைக்கும், கலைஞர் அவர்களை நவம்பர் 19 அன்னைக்கும் ஜெயில போடுறாங்க. நவம்பர் 25ல ஹைகோர்ட்டோட உத்தரவின் பேர்ல அவங்கள ரிலீஸ் பண்றாங்க. 1960ல திமுகவோட பொருளாளர் ஆகிறாரு. இலங்கை தமிழர்களுக்காக கலைஞர் அவர்களும் அன்பழகன் அவர்களும் தன்னோட எம்எல்ஏ பதவியை ராஜினாமா பண்றாங்க. அடுத்த பாராளுமன்ற எலெக்ஷன்ல மேல்சபை எம்பி ஆகிறாரு கலைஞர் அவர்கள். 1962 எலெக்ஷன்ல நெடுஞ்செழியன் அவர்கள் எதிர்கட்சி தலைவராகவும் கலைஞர் அவர்கள் துணைத் தலைவராகவும் பதவி வகிக்கிறாங்க. 1967ல திமுக வெற்றி பெறுது. அண்ணா அவர்கள் முதலமைச்சர் ஆகுறாங்க. கலைஞர் அவர்கள் பொதுப்பணித்துறை அமைச்சராகிறாரு. 1969 அண்ணா மறைவுக்கு பிறகு கலைஞர் அவர்கள் சிஎம் ஆகுறாங்க. 1971லயும் சிஎம் ஆகுறாரு ரெண்டாவது முறையா. 1989ல எம்ஜிஆர் மறைவுக்கு பிறகு மூணாவது முறையா தமிழ்நாட்டோட சிஎம் ஆகுறாரு. 1996ல நாலாவது முறையா முதலமைச்சரா அமர்றாரு. 2006ல கலைஞர் அவர்கள் முதலமைச்சராரு. ஆக மொத்தம் 5 முறை தமிழ்நாட்டோட முதலமைச்சரா இருந்திருக்காரு. கலைஞர் அவர்கள் தன் வாழ்க்கை வரலாற்றை நெஞ்சுக்கு நீதி அப்படிங்கிற ஒரு தலைப்புல முரசொலியிலையும் குங்குமம் பத்திரிகையிலையும் வந்து வெளியிட்டாரு. இவர் எழுதியது புதினங்கள், புனைவுகள், கதைகள், சிறுகதைகள், கட்டுரைகள், கவிதைகள் அப்படின்னு சொல்லிட்டே போலாம். அதே மாதிரி இலக்கியங்களை மறுசீரமைப்பு செஞ்சு எழுதியிருக்காரு. சோ பல விஷயங்களை இவர் தமிழுக்காகவும் தமிழ் வந்து மேல இருக்கக்கூடிய பற்றுக்காகவும் நிறைய விஷயங்களை செஞ்சு வந்திருக்காரு. இவரோட கதை வசனத்துல வந்த படம் தான் பராசக்தி அப்படிங்கிற படங்க. 1953ல இந்த படம் வந்து ரிலீஸ் பண்ணாங்க. சோ செம்ம ரீச் ஆச்சுன்னு சொல்லலாங்க. இவரோட வசனம் தான், அதாவது சிவாஜி அவர்கள் அந்த வசனம் பேசுற பாத்தீங்கன்னா அந்த கோர்ட்ல, அதெல்லாம் பார்க்கும்போது செம்ம சூப்பரா இருந்துச்சு. அந்த வசனம்லாம் வந்து பாத்தீங்கன்னா கலைஞர் அவர்கள் எழுதினதுதான். சோ ரொம்பவுமே சூப்பரான வசனங்கள் அந்த படத்துக்காக கொடுத்திருப்பாரு. சிவாஜி அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு டேர்னிங் பாயிண்ட் அமைஞ்சதுதான் பராசக்தி அப்படிங்கிற ஒரு படம். அளவற்ற விருதுகளையும் இவர் வாங்கியிருக்காரு. அகில இந்திய திரைப்பட தொழிலாளர்கள் சங்கத்தின் மூலியமா, அதாவது பெப்சி அப்படின்னு சொல்லுவாங்க, அதன் மூலியமா இவருக்கு விருது கொடுத்திருக்காங்க. 1970ல பாரிஸ்ல நடந்த உலக தமிழ்நாட்டில் அப்படின்னு ஒரு கௌரவமான ஒரு பதவியை வந்து இவருக்கு கொடுத்திருக்காங்க. 1987ல மலேசியால ஒரு உலக தமிழ்நாடு மாநாடு வந்து தொடங்கி வைக்கிறாரு. 2010ல உலக தமிழ் செம்மொழி மாநாடு வந்து கோவை மாவட்டத்தில் நடக்குதுங்க. கொடிசி அப்படிங்கிற ஒரு இடத்துல நடந்துச்சு. நான் கூட அன்னைக்கு போயிருந்தேன். ஆனா நான் ரொம்ப சின்ன பையன், கிட்டத்தட்ட எனக்கு வயசு அதிகபட்சம் ஒரு 18 வயசு கூட இருக்காது. அப்ப நானும் என்னோட ஃப்ரெண்ட்ஸ் வந்து போயிருந்தோம். அந்த செம்மொழி மாநாட்டுக்குன்னு ஒரு பாடல் வரும் பாத்தீங்களா, செம்மொழியான தமிழ் மொழியா அப்படின்னு சொல்லி அந்த பாடலை எழுதினது கலைஞர் அவர்கள் தான். இந்த பாடலை வந்து பாடியது அனைத்து முன்னணி பாடகர்களும் வந்து பாடியிருப்பாங்க. அதே மாதிரி இந்த பாடலை வந்து இயக்கியது ஏ ஆர் ரஹ்மான் அவர்கள். எனக்கு ரொம்பவுமே ஃபேவரட்டானவர் அப்படின்னு சொல்லாங்க. ரொம்பவுமே லவ் பண்ணக்கூடியவர் வந்து ஏ ஆர் ரஹ்மானா ரொம்பவுமே விரும்பி கேட்பேன் அவரோட இசைகளை. ஸோ அவரு தான் வந்து அந்த பாடல் வந்து இசையமைச்சு கொடுத்தாரு. அதற்கு பிறகு சோனியா காந்தி அவர்கள் வந்து கலைஞர் அவரோட சிலையை ஒண்ணு திறந்து வச்சிருக்காங்க. 2016 அன்னைக்கு அவருக்கு ஒரு சுவாச கோளாறு ஏற்படுதுங்க. அதுக்கான ஒரு ட்ரீட்மெண்ட்டும் எடுத்துக்கிட்டாரு. இருந்த போதெல்லாம் அவருக்கு வந்து உடம்பு ஒத்துழைக்கல அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி சிறுநீர கோளாறு பிரச்சனையும் அவருக்கு வந்திருக்குதுங்க. ஸோ சிறுநீர்ல தொற்று ஏற்பட்ட மாதிரி. ஸோ அது மட்டும் இல்லாத அவரோட உடம்பு சரி, அவரோட வயசும் வந்து ஒத்துழைக்கலைங்க. ஸோ அதனாலேயே வந்து அவர் வந்து உடல்நிலை சரியில்லாத நிலையில வந்து இறந்துடுறாரு. 7 ஆகஸ்ட் 2018 அன்னைக்கு சென்னையில சிகிச்சை பலனின்றி 94வது வயசுல அவர் இறந்துடுறாருங்க. தமிழ் மொழியை மிகவும் நேசித்த ஒரு மாமனிதர் அப்படின்னு சொல்லலாங்க. சோ அவரோட படைப்பு அளவற்றது அப்படின்னு சொல்லி முடிக்கலாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது ஸ்டோரி டெல்லிங் நிகழ்ச்சி. நான் உங்கள் Salemsuryaprakash. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.